السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال النبي صلى الله عليه وسلم: إن المغضوب عليهم اليهود، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டின் இறுதி ஜும்மாவில் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கடந்த காலத்தையும் வருங்காலத்தையும் இஸ்லாமியர்களுக்கும் நமக்கும் சாதகமான ஆண்டாக, நமது எண்ணங்கள் ஹலாலான ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படுகிற ஆண்டுகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.
ஒவ்வொரு நாளும் நாம் ஓதுகிற ஒவ்வொரு தொழுகையிலேயும் கண்டிப்பாக ஓதப்பட வேண்டிய சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை இப்படி துஆ செய்ய கற்பித்து தருகிறார். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக. நேர்வழி என்றால் எது? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் நீ யார் மீதெல்லாம் நிஅமத்து செய்தாயோ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் எங்களை செலுத்துவாயாக. அவர்கள் யார் என்பதை வேறொரு இடத்திலே அல்லாஹ் சொல்வான். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். இப்படிப்பட்ட நல்லோர்களுடைய வழியில் எங்களை செலுத்துவாயாக என்று கேட்பதோடு எதெந்த வழியில் சென்றுவிடக் கூடாது என்பதையும் அல்லாஹ் கேட்கச் சொல்வான். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், யாரின் மீது உன்னுடைய கோப பார்வை விழுந்ததோ அவர்களுடைய வழியில் எங்களை செலுத்தி விடாதே. யார் வழிதவறி போனார்களோ அவர்கள் வழியிலும் எங்களை செலுத்தி விடாதே. எங்களை இவர்களுடைய நல்லோர்களுடைய வழியில் செலுத்து என்று கேட்பதோடு இந்த தீயவர்களுடைய வழியில் எங்களை செலுத்திடாதே என்றும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கேட்க சொல்வான். அந்த மஹ்தூபி அலைஹிம், யாரின் மீது அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கியது, அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியவர்கள் யார் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, இன்னல் மக்தூப அலைஹிம் அல் யஹூத், அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கிய கூட்டத்தவர் அவர்கள் யூதர்கள், யகூதிகள் என நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். உலகத்தில் வாழுகிற சமூகத்தில் சபிக்கப்பட்ட சமூகமாக, நன்றிகட்ட சமூகமாக யூத சமூகத்தை குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. நம்முடைய பார்வையிலேயும் நமக்கு முன்பு இருக்கிற யூதர்களுடைய வாழ்விலேயும் அவர்களுடைய நன்றிகட்ட தன்மையையும் அவர்கள் உலக மக்களால் சபிக்கப்படுகிற நிலையையும் கண்கூடாக பார்த்து வருகிறோம். ஏன் இவ்வளவு சாபம் அவர்கள் மீது? யாரோ ஒருவன் சிரமப்படுவதை பார்த்து, கஷ்டப்படுவதை பார்த்து நாம் சந்தோஷப்படக்கூடாது என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம். இவர்களுடைய அழிவுக்கும் இவர்களுடைய சிரமத்துக்கும் கஷ்டத்துக்கும் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்றால், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான், சூரத்துல் பக்கராவுடைய இரண்டாவது அத்தியாயத்தினுடைய பல திருவசனங்களில் யூதர்களுடைய நன்றி கெட்ட தன்மை குறித்து அல்லாஹ் விளக்குகிறான். அதில் முதலாவது சொல்வான், யா பனி இஸ்ராயீல் அதுக்குரு நிஅமத்தி அல்லத்தி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன். பனு இஸ்ரவேலர்களே, யூதர்களே, நான் உங்களுக்கு செய்த நியாமத்துகளை, அருளை நீங்கள் நினைத்து பாருங்கள். வ அன்னி ஃபல்லல்துக்கும் அல் ஆலமீன், அகிலத்தார்களிலேயே உங்களை தான் நான் சிறப்புப்படுத்தினேன், சிறந்தவர்களாக நான் வைத்திருந்தேன். ஒரு காலத்தில் அதிகமான நபிமார்கள் பனு இஸ்ரவேலர்கள், யூதர்களுடைய சமூகத்திலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கப்பட்ட அந்த யூத சமூகம் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய சமூகமாக, நன்றி கெட்ட சமூகமாக மாறிப்போனதனுடைய காரணத்தை குர்ஆனுடைய பலதரப்பட்ட நிகழ்வுகளின் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். ஃபிரௌன் என்கிற கொடூர கொடூரமான அரசனிடத்தில் மாட்டிக்கொண்டிருந்த யூத சமூகத்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பாதுகாப்பளித்து, அவர்கள் நைல் நதியில் அகப்பட்ட கொண்டு போ அகப்பட்டு கொண்ட போது கூட அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவர்களை தப்பிக்க வைத்து பாதுகாப்பளித்து ஃபிரௌனை அதே நைல் நதியில் இவர்களுடைய கண்களுக்கு முன்னால் இவர்கள் பார்க்கும் நிலையில் எதிரியை அழித்து, இப்படியெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த யூதர்களுக்கு எவ்வளவு அருள் செய்ய முடியுமோ, எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ, எவ்வளவு அவர்களுக்கு பாதுகாப்பளிக்க முடியுமோ அவ்வளவு பாதுகாப்பையும் அல்லாஹ் கொடுத்தார். இவ்வளவு அருள் செய்யப்பட்டிருக்கிற சமூகம் இந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு உதவி இருக்கிறானே என்று நினைத்து அல்லாஹ்வுக்கு அவர்கள் எவ்வளவு நன்றிக்குரியவர்களாக, நன்றி உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் செய்ததை குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் சொல்கிறான். நைல் நதியிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்ட பிறகு அவர்களுக்காக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பிரத்யேகமான ஒரு நகரத்தை உருவாக்கி அந்த நகரத்தில் இவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு அல்லாஹ் அனுமதி அளித்து அந்த நரக அந்த நகரத்தினுடைய நுழைவாயில் என்ட்ரன்ஸ்ல நுழையும் போது நீங்க அல்லாஹ்வை பாவ மன்னிப்பு தேடியவர்களாக, ஹித்தத்துன், யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக, எங்கள் ஹத்தாயாக்களை, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டவர்களாக சஜிதாவினுடைய நிலையில், அதாவது குனிந்தவர்களாக அந்த நகரத்துக்குள், அந்த ஊருக்குள் நீங்கள் போகணும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இவ்வளவும் செஞ்சுட்டு நீங்க அந்த நகரத்தையும் உங்களுக்காக உருவாக்கி வச்சிருக்கிற, அங்க போய் நீங்க சந்தோஷமா இருங்க, நீங்க உங்க இஷ்டப்படி இருக்கலாம், உங்களுக்கு எல்லா விதமான நீங்க என்னென்ன எதிர்பார்க்கிறீங்களோ எவ்வளோ எல்லாமே கிடைக்கும். ஆனா போகும்போது பணிவோட போங்க, அகம்பாவத்தோட போகாதீங்க, பணிவோட தலையை தாழ்த்தியவர்களாக யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக மன்னிப்பு கேட்ட நிலையில் அந்த கிராமத்துக்குள் நீங்கள் நுழைய வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் சொன்னதுக்கு நேர் மாற்றமாக ஹின்தத்துன், எங்களுக்கு சோத்தை கொடு, ரொட்டியை கொடு, கறியை கொடு அப்படின்னு உணவை கேட்டவர்களாக, பாவ மன்னிப்பை விட்டுட்டு உணவை கேட்டவர்களாக ஹதீஸ்களில் வருகிறது. அவர்களுடைய பித்தட்டை முதுகு புறமா திரும்பி பித்தட்டை கீழே வச்சு தவழ்ந்து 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 உள்ள போனாங்க. ஏன் அல்லாஹ் குனிஞ்சு போக சொன்னான்ல, அதுக்காக நேர் மாற்றமா பித்தட்டை கீழே வச்சு பித்தட்டை தேய்த்தவர்களாக வேணுமென்றே உள்ள போனான். எவ்வளவு திமிர் இருந்தா இந்த செயலை செஞ்சிருப்பான். இவனுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து இவ்வளவையும் கொடுத்துட்டு நீ இப்படி செய்யின்னு சொல்லி இருக்கும் போது அவன் வேண்டுமென்றே இப்படி செஞ்சதுனால அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவர்களை அந்த தீவில், அந்த கிராமத்தில் அல்லாஹ் சுத்த விட்டான். நாற்பது ஆண்டு காலங்கள் சுத்தினார்கள் என்று தப்சீர்களில் வருகிறது. காலையில ஒரு இடத்துல இருந்து கிளம்புவாங்க, திரும்ப நைட் ஆகும் போது பார்த்தா எங்க கிளம்புனாங்களோ அங்கேயே வந்து நிப்பாங்க. இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவங்கள சுத்த விட்டான். சுத்த விட்ட இடத்தில் கூட அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவங்கள சும்மா விடல. அவங்க என்னென்ன சிரமப்படுவாங்களோ, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ, அவங்க கஷ்டப்படும் போதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கையேந்தி, யா அல்லாஹ் அவங்க கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் ஏதாவது பார்த்து செய்யி அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்க, அல்லாஹ்வும் அவங்களுக்கு என்ன தேவையோ குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறார், அவர்கள் பயங்கரமான வெயிலில் அலைவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ் இந்த மக்கள் வெயிலா இருக்கு, கொஞ்சம் நிழலை கொடு என்று கேட்பார்கள். அல்லாஹ் மேகங்களை குடைபிடிக்க செய்வான், மேகங்கள் வந்துரும், உடனே நிழலை கொடுப்பான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. அந்த கூட்டம் பன்னெண்டு கூட்டத்தவர்கள் இருந்தார்கள். தண்ணி இல்லாம சிரமப்பட்டாங்க, தண்ணியே கிடைக்கல. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசாவை வைத்து ஒரு கல்லில் அடிக்க சொன்னான். ஃபன்ஃபஜரத் மின்ஹு இஸ்னதா அஷ்ரத ஐனா, அந்த பன்னெண்டு பிரிவுகளுக்குமாக அதிலிருந்து பன்னெண்டு நீரூற்றுகள் வந்தது. இன்னும் சொல்ல போனா அதில் ஒவ்வொரு நீரூற்றும் எந்த சமூகத்திற்குரியது, எந்த பிரிவுக்குரியது, எந்த அடையாளத்தோடு வந்தது. அவங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா செஞ்சு கொடுத்தான். சோறு வெறும் தண்ணி கொடுத்தா போதாது என்பதற்காக வானலோகத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து மண்ணு செல்வா என்கிற உணவையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இறக்கி கொடுத்தா அந்த சமூகத்திற்கு, நபிக்கல்ல.
எந்த நபிக்கும் கூட அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொர்க்கத்து உணவு கொடுக்கல. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த கூட்டத்தவர்கள், யூதர்களுக்கு, பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் மன்னு செல்வா என்கிற அந்த இதையே கொடுத்தான். ஒரே ஒரு நிபந்தனை வச்சான் அல்லாஹ், எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க, எவ்வளவு வேணுமோ செய்யுங்க, ஆனா என்ன செய்யக்கூடாது, எடுத்துட்டு போக கூடாது, சேர்த்து வைக்க கூடாது, நாளைக்குன்னு வைக்க கூடாது. உங்களுக்கு தேவையானது வந்துகிட்டே இருக்கும், எவ்வளவு தேவையோ அவ்வளவு வரும், நல்லா சாப்பிடுங்க, வயிறு நிறைய சாப்பிடுங்க, தப்பில்லை, ஆனா எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு சொன்னான். இவங்க கொஞ்ச நாள் போச்சு, திரும்ப அதை எடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க, மண்ணு செல்வா ஸ்டாப் ஆச்சு. அது போதாதுன்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்டாங்களாம், இது குல்தும் யா மூசா லன் நஸ்பிர அலா துஆமி வாஹிதின். இது என்ன எப்ப பார்த்தாலும் மேலேருந்தே வருது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. இந்த கோதுமை, பூண்டு, பருப்பு இப்படிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் கிடைக்காதா, எங்களுக்கு அது வேணும். அப்ப அல்லாஹ் சொன்னா அது வேணும்னா சும்மா கிடைக்காது, மேலேந்து வராது பருப்பு, மேலேந்து வராது கோதுமை, அது வேணும்னா உழைக்கணும். அப்போ ஒரு இடத்துக்கு போங்க, உழைங்க, கஷ்டப்படுங்க, சம்பாதிங்க, சாப்பிடுங்க என்ன அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அங்க விட்டான். அங்க போனாங்க, சிரமப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த யூதர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமின் மூலமாக ஒரு வேதத்தை கொடுப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாமை நோன்பு வைக்க சொல்லி நாற்பது நாள் நோன்பு விரதத்திற்கு பிறகு தௌராத்தை வாங்குறதுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் போன நேரத்தை பயன்படுத்தி இங்க அவர்கள் காளை கன்றை உருவமாக செய்து அதை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெய்வமா மாத்தி. பெரிய தவறு, ஷிர்கே வச்சாச்சு. இவ்வளவு நாளா வெறும் நன்றி கெட்டவர்களாக இருந்தவர்கள் ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை எல்லாம் புறக்கணிச்சு அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்க ஆரம்பிச்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப வந்தாங்க. வந்த பிறகு இந்த மக்கள் எல்லாம் இப்படி போயிட்டாங்களே, திரும்ப அல்லாஹ்ட்ட கையேந்தினாங்க, யா அல்லாஹ், மக்கள் எல்லாம் தெரியாதவங்க, பாவப்பட்டவங்க, ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்க, நீ மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ்ட்ட கையேந்தினா அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதற்குண்டான சில தண்டனைகளை கொடுத்து அல்லாஹ் அந்த கூட்டத்தை மறுபடியும் மன்னிச்சான். மன்னிச்ச பிறகு அந்த கூட்டத்துல உள்ள யூதர்கள் கேட்டாங்களாம், அல்லாஹ்ட்ட இருந்து தௌராத்தை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆஹ் தௌராத்தினுடைய அந்த வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, அது இறை வாக்கு மாதிரி தான் இருக்குது, ஆனா நீங்க அல்லாஹ்ட்ட இருந்து தான் இதை வாங்கிட்டு வந்தீங்கன்றதுக்கு என்ன ஆதாரம்? சில பேர் இப்ப எதுக்கு எடுத்தாலும் கேட்பேன், அது மாதிரி இதுக்கு என்ன ஆதாரம்? எதுக்கு அல்லாஹ் தான் உங்களுக்கு சொன்னான்றதுக்கு என்ன ஆதாரம்? சரி, என்ன செஞ்சா நம்புவீங்கப்பா? நாங்க வர்றோம், அல்லாவே எங்கள்கிட்ட சொல்லணும் நேரடியா, நான் தான் கொடுத்தேன் மூசாக்கு தௌராத்த அப்படின்னு அல்லாஹ் சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம். சரி, உங்கள்ல இருந்து எழுபது தலைவர்கள், பெரும் பெரும் தலைவர்கள்ல எழுபது, நான் இது எதுவுமே கப்சா கிடையாது, எல்லாமே குர்ஆன்ல வர்ற குர்ஆன்ல வர்ற நிகழ்வுகள், சூரத்துல் பக்கராவுக்குள்ளேயே வருகிற நிகழ்வுகள். அதைத்தான் நேரம் இல்லை எல்லாத்தையும் சொல்றதுக்கு, அதனால விஷயங்களை மட்டும் முன்வைக்கிறேன். எழுபது தலைவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரெடி பண்ணி தூர்சினா மலை கூட்டு போனாங்க.
தூர்சினா மலைக்கு இந்த எழுபது பேர் போனாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மூசாவிடம் பேசியது போல மறைவில் இருந்து அல்லாஹ்வுடைய அசரீரி சப்தம் வந்தது, மூசாவுக்கு தௌராத்தை நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னான். காதால கேட்கவும் செஞ்சாங்க. கேட்டு முடிச்சிட்டு சொன்னாங்களா, லன்னுமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன். கேக்குது, சத்தம் வருது, எங்கேருந்தோ கேக்குது, சத்தம் காதுல உழுது, மூசாவுக்கு தௌராத்தை கொடுத்தேன்னு தான் சொல்றான். ஆனா சொல்றது அல்லாஹ் அப்படின்னு நான் எப்படி நம்புறது? சரி, அதுக்கு என்ன செய்யணும்? ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன், அல்லாஹ்வை நாங்க நேரடியா பார்க்கணும், பார்த்தா தான் நம்புவோம். அல்லாஹ்வுக்கு கோபம் வந்தது. ஒரே ஒரு இடி சப்தம், ஒரு சப்தம் விழுந்தது, எழுபது பேரும் மௌத்தா போயிட்டான். முடிஞ்சதா? அதோட உடலை மூசா அலைஹிஸ்ஸலாம் கையேந்துறாரு அல்லாட்ட, யா அல்லாஹ், எழுபது பேரை அமானிதமா கூட்டு வந்தேன், இவனுங்களை கூட்டு போய் காட்டி அல்லாஹ் தான் சொன்னான்னு சொல்லி சொல்ல வச்சு திரும்ப கூட்டு வரேன்னு கூட்டு வந்தேன். இப்ப எழுபது பேர் இல்லாம நான் போனா ஏன் நிலைமை என்ன ஆகுறது? அதனால நீ என்ன செய், மறுபடியும் இந்த எழுபது பேருக்கு உயிரை கொடு, ஹயாத்தை கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், சும்மா பஅத்னாக்கும் மின் பஅதி மாத்தி மௌத்திக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். அப்படியாவது நன்றி உள்ளவனா இருக்க மாட்டியாங்கிறதுக்காக செத்து போன எழுபது பேருக்கு மறுபடி உயிரை கொடுத்து அந்த எழுபது பேரும் திரும்ப கூட்டத்துல வந்து, ஆமா நாங்க இப்படி கேட்டோம், கேட்டதுனால அல்லாஹ் எங்களை மௌத்தாக்கிட்டான், மௌத்தாக்கி மறுபடியும் எங்களுக்கு உயிரை கொடுத்தான் என்கிற தங்களுடைய சொந்த விஷயத்தையும் சொன்னாங்க. சொல்லி கூட அந்த எழுபது பேரு கூட மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏத்துக்கல. இவ்வளவும் கண் கூட நடந்து செத்த பிறகு உயிர் கொடுத்தான். இது நடந்த பிறகு கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இப்ப அதாவது யூதர்களுடைய குர்ஆன் சொல்கிற நிகழ்வுகளை மட்டும் நீங்க பார்த்தாலே இப்படி எல்லாமா இருப்பாங்க, மனிதனா இருந்தாலும் இப்படி எல்லாமா இருப்பா, இப்படிப்பட்ட ஒரு நன்றி கெட்ட கூட்டம் இருக்குமா என்று யோசிக்க சொல்லும். அதையும் தாண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வான், அநியாயக்காரர்கள் எந்த அளவுக்கு என்றால் ஒரே சமயத்தில் ஒரே நேரத்தில் முன்னூறு நபிமார்களை கொலை செய்த கூட்டம் யூதர்கள். அதனாலதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு கட்டத்தில் இப்படி சொல்கிறான், வதுரிபத் அலைஹிமுத் தில்லத்து வல் மஸ்கனா வபாஉ பிகதபின் மினல்லாஹ். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய இழிவு இறங்கிவிட்டது. அவர்கள் இழிவாக்கப்பட்ட கூட்டம், அவர்கள் சபிக்கப்பட்ட கூட்டம். வல் மஸ்கனா, அவர்கள் பிச்சை எடுக்கிற, அவர்கள் மோசமான வறுமைக்குரிய ஒரு கூட்டம். வபாஉ பிகதபின் மினல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய கூட்டம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னார். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், கானத் பனு இஸ்ராயீல் தக்துலு ஃபில் யௌமி தலாத்தமிஅத்தி நபியின். ஒரே நாளில் முன்னூறு நபிமார்களை கொன்றுவிட்டு சும்ம யகூமு சூக்கு பக்லிஹிம் மின் ஆஹிரின் நஹார், ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவங்க வேலையை செய்ய போயிடுவாங்களாம்.
பஜாருக்கு போவாங்களாம், பஜார்ல போய் வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவான். முன்னூறு நபிமார்களை காலையில கொண்டுட்டு கொஞ்ச நேரத்திலேயே அதனுடைய சுவடு கூட இல்லாம, அதை பத்தி கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாம அவன் தான் வேலையை பார்க்க போயிடுவான் என்று அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை பதிவு செய்வார்கள். அதே கூட்டம், அந்த யூத கூட்டத்தினுடைய எந்த அசலும் மாறாமல் இன்றளவும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த கூட்டத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். பலஸ்தீனில், காசாவில் எவ்வளவோ மக்கள், எவ்வளவோ குழந்தைகள், எவ்வளவோ பெண்கள், எவ்வளவோ மருத்துவமனைகள், எவ்வளவோ குடியிருப்புகள், இதன் மீதெல்லாம் பலதரப்பட்ட தாக்குதல்கள் செய்து பத்து மாசத்துக்குள்ள ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்காங்க பலஸ்தீன்ல மட்டும். பத்து மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர். இதை பற்றிய கொஞ்சம் குற்ற உணர்ச்சி கூட இன்றைய இஸ்ரேலுக்கு கிடையாது. அதை பத்தி உண்டான கொண்ட குற்ற உணர்ச்சி கிடையாது. அது அது பாட்டுல நடக்குது. இவன் அவன் பாட்டுல சந்தோஷமா இருக்கான், ஜாலியா இருக்கான், நிம்மதி. ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இது எந்த கூட்டம் தெரியுமா? ஒரு நாளில் காலையில் பகலில் முன்னூறு நபிமார்களை கொன்றுவிட்டு பிறகு மோசமாக நடந்து கொண்ட கூட்டம், சந்தோஷமாக இருந்த கூட்டம். இன்னா கத்தல்னல் மசீஹ இப்னு மரியம், நாங்கள் தான் ஈசாவை கொன்றோம் என்று மார்தட்டிய கூட்டம் என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. ஒரு நபியை கொன்றது மட்டுமல்ல, கொன்னது தப்பு, கொன்னது மட்டுமல்லாம நான் தான் கொன்றோம் என்று மார்தட்டிய ஒரு கூட்டம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் காப்பாற்றினான் என்பது வேறு, ஆனால் அவர்களுடைய கணிப்பின் பிரகாரம் ஈசாவை நாங்கள் கொன்றோம், ஒரு நபியை கொன்றோம் என்று மார்தட்டிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தினுடைய அதே புத்தி, அதே மனோபாவம் இன்றளவும் தொடர்கிறது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தப்ப மதீனாவில் அவுஸ் ஹஸ்ரஜ் என்கிற ரெண்டு கூட்டம் இஸ்லாமிய மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர்கள், மதீனாவாசிகள், மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் அவுஸ் ஹஸ்ரஜ் என்கிற ரெண்டு கூட்டம். யூதர்கள் வந்தேரிகளாக மதீனாவுக்குள் வந்து பிறகு மதீனாவில் இருந்த இந்த அவுசையும் ஹஸ்ரஜையும் தன்னுடைய இலக்காக மாற்றிக்கொண்டு தனக்கு சேவை செய்கிறவர்களாக மாற்றியது. ஆல்ரெடி வந்த கூட்டம் பனு கைனுகா, பனு நலீர், பனு குரைலா, மூணு யூத கூட்டங்கள். இந்த மூணு யூத கூட்டமும் மதீனாவில் இருந்த அன்சாரிகளிடத்தில், மதீனாவில் இருந்த அவர்களிடத்துல வட்டிக்கு கொடுத்து, பணம் எப்ப தேவையோ அப்ப கொடுப்பான், வட்டியும் முதலுமா திரும்ப வாங்குவான். அது எங்க கொண்டு போய் நிப்பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும். ஹதீஸ்களில் தெளிவாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வரலாறுகள் சொல்கிறது. அன்றைய மதீனாவாசிகளை பொறுத்தவரை அவர்கள் வீட்டில் ஒரு திருமணம், ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிக்கிறது, அவனுடைய தகப்பன் இவனிடத்தில் வட்டி வாங்கி இருந்தால் அந்த பெண் இந்த யூதனோடு உறவு கொண்ட பிறகுதான் தன்னுடைய திருமணமான கணவனோடு உறவு கொள்ள முடியும். இந்த அளவுக்கு அயோக்கியத்தனமான நிகழ்வு மதீனாவில் நடந்து கொண்டிருந்தது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவுக்கு வந்த உடனே இந்த யூத கூட்டத்தினிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கை செஞ்சாங்க. ஏன்னா அவங்க அதிகமா இருந்தாங்க. எப்படி உடன்படிக்கை செஞ்சாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஆபத்துல நாம காப்பாத்துவோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துல நீங்க வந்து காப்பாத்தணும், நமக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அப்ப நடுவராக தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலையில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதை நீங்களும் ஏற்றுக்கொள்ளணும் என்பது போன்ற சில உடன்படிக்கைகளை கொண்டு யூதர்களை மதீனாவில் வாழ அனுமதித்தார்கள். கொஞ்ச காலத்திலேயே யூதர்கள் தன்னுடைய சொந்த புத்தியை காட்ட ஆரம்பித்தார்கள், உடன்படிக்கையை மீற ஆரம்பிச்சாங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு முன்பே இந்த மூன்று கூட்டத்தாரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து விரட்டிட்டாங்க. ஒரு யூதன் கூட இல்லாத நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் ஏற்படுத்தினார்கள். மதீனா பாதுகாக்கப்பட்டது. இல்லையானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்பாக மதீனா யூதர்களுடைய கைவசம் இருந்தது, யூதர்களுடைய அவர்களுடைய ஆட்சியில் இருந்தது. இவர்களுக்கு ஒரு பெருமை உள்ளதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வகாலத்தில் யஹூது வன் நஸாரா நஹனு அப்னாஉல்லாஹி வ அஹிப்பாஉ. நாங்க தான் அல்லாஹ்வுக்கு பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்ற மாதிரி நாங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பிள்ளைங்க, கடவுளின் குமாரர்கள், நாங்கெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள். வ அஹிப்பாஉஹு, நாங்கள் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், பிடிச்சமானவங்க நாங்க தான். இன்றைய பிராமணர்கள் சொல்ற மாதிரி பல பல வாரியா வச்சிருக்கிறான்ல, நான் தான் கடவுளுக்கு ரொம்ப பக்கம் அப்படின்னு சொல்றானே, அதே மாதிரியான கொள்கை கொண்டவர்கள் இந்த யூதர்கள். இவ்வளவு மோசமான எண்ணம் கொண்டவர்கள். இரண்டாம் உலக போரினுடைய காலகட்டத்துல ஹிட்லர் ஐம்பது லட்சம் பேர் யூதர்களை கொன்னுட்டு ஒரு சில யூதர்களை விட்டுட்டு ஹிட்லர் சொன்ன வார்த்தை, இவங்களை ஏன் நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னா, பின்னால் வரக்கூடிய ஒரு கூட்டம் நிச்சயமா ஹிட்லர் ஒரு கொடும்பாவி, ஹிட்லர் மோசமானவன், ஐம்பது லட்சம் பேரை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அப்படி சொல்லும் போது நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு நீங்க உணரணும்னா இந்த கொஞ்சம் பேரை நான் விட்டுட்டு போறேன், இவனுங்களை பார்த்து நீங்க கத்துக்குங்க. இவனுங்களே இந்த ஆட்டம் போட்டா அவனுங்க எவ்வளவு ஆட்டம் போட்டிருப்பாங்க, அப்ப நான் செஞ்சது சரியா தப்பா நீங்க உணருவீங்க அப்படின்னு ஹிட்லர் என்ன வார்த்தையை சொல்லிட்டு போனானோ அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டிருக்கிற தருணம். அந்த காலகட்டத்துல ஒரு வரலாறு எழுதுறாங்க. ஒரு மூணு யூத சிறுமிகள் ஒரு வீட்டு வாசலை போய் தட்டுறார். ஒரு தாய் வந்து கதவை திறக்கிறார். யூது யூத சிறுமிகள் மூணு பிள்ளைங்க நிக்கிறாங்க. ரொம்ப பசிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாப்பாடு கொடுங்க அந்த சிறுமிகள் கேட்டாங்க. அந்த தாய் அந்த மூணு பிள்ளைங்களையும் உள்ள கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஆல்ரெடி இந்த பெண்ணுக்கு இந்த தாய்க்கு ஒரு மூணு பிள்ளைங்க உண்டு, பொம்பளை பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்களையும் உள்ள கூப்பிட்டுட்டாங்க. ஆறு பேருக்கும் சாப்பாடு கொடுத்தா ஆறு பேரும் சாப்பிட்டாங்க. மூணு குழந்தைகள், அந்த யூத குழந்தைகள் விஷம் கக்கி செத்து போயிட்டாங்க சாப்பிட்ட உடனே. கொடூரக்கார தாய் இல்ல. ஆனா செத்த பிறகு அந்த தாய் சொன்னாலாம், நான் என்னுடைய மூணு குழந்தைகளை காப்பாத்திட்டேன். இதுதான் யதார்த்தம். நான் என்னுடைய மூணு குழந்தைகளை காப்பாத்திட்டேன். இல்லைன்னா இந்த பிள்ளைகள் என்ன, என் பிள்ளைய என் குடும்பத்தை எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக வந்தவங்க. இதே நிலைதான் இஸ்ரேல்ல பலஸ்தீனை ஆக்கிரமித்து இஸ்லாமியர்கள் மீது செய்த எல்லா விஷயங்களும் இந்த அடிப்படையில் செய்யப்படுகிற விஷயம். காசா ஹுமானிட்டி ஃபவுண்டேஷன் மூலமாக ஏன் வசதி இல்லாத காசாவினுடைய சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்த நிலையில் எழுபத்தி எட்டு பேரை ஆயுதங்களால் சுட்டுக் கொள்கிற, ஆயுதங்கள் மூலமாக கொல்லப்படுகிற இஸ்ரேல் மிக மோசமாக அநியாயக்காரன் அழிந்தே தீரணும் இல்லையா? நாம் யாருக்கு என்ன அநியாய யாருன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அடுத்தவனுடைய சிரமத்தை பார்த்து கஷ்டப்படாத, அல்லாஹ் அவனுக்கு நல்லதை கொடுக்கட்டும் துவா செய். அதுதான் நம்மளுடைய நிலை, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் ஒரு அநியாயக்காரன், உலகமே நல்லா இருக்கணும்னா பத்து பேர் சாகணும்னா அந்த பத்து பேர் செத்தா உலகம் நிம்மதி அடையும். அமைதிதான் இந்த உலகத்துக்கு வேணும். இந்த உலகத்தில் பலதரப்பட்ட கொள்கை உடையவங்க, மதம் உடையவர்கள் எவ்வளவு பேர் வாழ்றாங்க. ஆனா யாரும் யாரின் மீதும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லாம லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்கிற அடிப்படையில அவன் அவன் அவனுடைய மதத்தை சார்ந்து அவனுடைய கொள்கையை சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஆனா ஒரு கூட்டம் எல்லோரும் அழிந்து நான் மட்டும் வாழணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் உலகத்தில் இருக்குன்னா அது யூத கூட்டம். எனவேதான் ஒட்டுமொத்த உலகும் இஸ்லாமியர்கள் என்று மட்டுமல்ல, சாதாரணமாக யாரெல்லாம் இந்த கண்ணோட்டத்தை இந்த விஷயத்தை உள்வாங்கி இருக்கிறார்களோ எல்லோரும் சொல்கிற வார்த்தை, அநியாயக்காரன் அழிந்தே தீர வேண்டும். அநியாயக்காரன் அழிந்தால் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சுபிட்சம் கிடைக்கும், ஒட்டுமொத்த உலகமும் நிம்மதியாக வாழ முடியும் என்கிற நிலை வருகிற போது அநியாயக்காரர்களுக்காக கரம் ஏந்த வேண்டும், அநியாயக்காரர்களுடைய அழிவை எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலகின் அமைதியை கெடுக்கிற அநியாயக்காரர்களை அழிப்பானாக. நல்லவர்களுக்கு மிக விரைவில் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. யார் அநீதத்திற்கு எதிராக போராடுகிறார்களோ அவர்களுடைய கரங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வலுப்படுத்துவானாக. ஒட்டுமொத்த உலகத்திலேயும் மிக விரைவில் அமைதி திரும்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வழிவகுப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.